பிரான்சில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள புதிய நிலையான 2,000 யூரோ வரி விலக்கு ஓய்வூதியதாரர்களுக்கான வரி சலுகை முறையில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள 10% தொழில்முறை செலவு கழிவுக்கு மாற்றாக வரவிருக்கும் இந்த விலக்கு முதன்மையாக குறைந்த வசதி படைத்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஆதரவாக இருக்கும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது ஓய்வூதிய வருமானத்தில் 10% வரை கழிக்க அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் புதிய விலக்கு திட்டம் ஒரு ஓய்வூதியதாரருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 2,000 யூரோ வரை நிலையான கழிவை வழங்கும். பொதுக் கொள்கை நிறுவனம் வெளியிட்ட கணக்கீடுகளுக்கு அமைய ஆண்டுக்கு 20,000 யூரோ வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இந்த மாற்றம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனாலும் இந்த வரம்புக்கு கீழே உள்ளவர்களுக்கு புதிய சலுகை மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். குறைந்த வருமானம் கொண்ட ஓய்வூதியதாரர்கள் அதிகமான சமூக நலன் சலுகைகளையும் குறைந்த வரி சுமையையும் அனுபவிக்க வாய்ப்புள்ளதாக பொது கொள்கை நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய முறையால் சுமார் 1.5 மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் பயனடையலாம். ஆனால் அதிக வருமானம் கொண்ட 1.4 மில்லியன் பேர் 8% இழப்பை சந்திக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இந்த புதிய விலக்கு வீட்டு வசதி சலுகைகளையும் கணக்கிடுவதற்கு பொருந்துமா என்பது குறித்து தெளிவாக குறிப்பிடப்படவில்லை.